இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
phonepe, Google Pay மாற்றங்கள், இதுதான் புது ரூல்ஸ். இனி இப்படித்தான். இந்தியாவில் யூபிஐ பண பரிவர்த்தனைகளில் செய்யப்பட்டுள்ள பல்வேறு அதிரடி மாற்றங்கள் ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன. உலகமே டிஜிட்டல் மயமாகி வரும் நிலையில் பல்வேறு தரப்பினரும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளுக்கு மாறிவிட்டனர். சாதாரணமாக டீ குடிப்பதில் தொடங்கி செல்போன் ரீசார்ஜ், மின்கட்டணம், வீட்டு வாடகை என பலவற்றிற்கும் ஆன்லைன் மூலமே பணம் செலுத்துவது அதிகரித்துவிட்டது. இதனால் ஒவ்வொரு முறையும் ஏடிஎம்களுக்கு சென்று பணம் எடுக்க தேவையில்லை என்பதோடு நேரமும் மிச்சமாகிறது. Google Pay, PhonePe, Paytm, Amazon Pay என ஏராளமான ஆப்கள் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை வசதியை வழங்கி வரும் நிலையில் பலருக்கும் இந்த யூபிஐ ஆப்கள் வாழ்க்கையில் ஓர் அங்கமாகவே மாறிவிட்டன. இந்த நிலையில் யூபிஐ பயன்பாட்டை மேலும் அதிகரிக்கும் வகையில் பல்வேறு முக்கிய மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. நீங்கள் யூபிஐ பயன்படுத்துவராக இருந்தால் உங்களது யூபிஐ கணக்கில் இருந்து எந்த பரிவர்த்தனையும் நடைபெறவில்லை எனில் அந்த கணக்கு நீக்கப்படும். அதாவது கடந்த 12 மாதங்களில் எந்த பரிவர்த்தனையும் மேற்கொள்ளப்படாத கணக்குகளை நீக்க யூபிஐ செயலிகளுக்கு தேசிய பரிவர்த்தனை கழகம் உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் மோசடிகளை தடுக்க முடியும் என கூறப்பட்டுள்ளது. யூபிஐயில் தினசரி பண பரிவர்த்தனை செய்யப்படும் உச்சவரம்பு 1 லட்சம் ரூபாயாக உள்ளது. அதே நேரத்தில் மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கான உச்சவரம்பு ரூபாய் 5 லட்சம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு ஏற்கனவே வெளியான நிலையில் தற்போது நடைமுறைக்கு வந்துள்ளது. ஆன்லைன் வாலெட்டுகள் போன்ற ப்ரீபெய்ட் பேமெண்ட் கருவிகளை பயன்படுத்தி செய்யப்படும் ரூபாய் 2000க்கும் மேல் உள்ள சில வணிகர்களின் யூபிஐ பண பரிவர்த்தனைகளுக்கு 1.1% பரிமாற்ற கட்டணம் நடைமுறைக்கு வந்துள்ளது. ஆனால் இது பணம் செலுத்தும் வாடிக்கையாளர்களின் கணக்கில் பிடித்தம் செய்யப்படாது. வணிகர்களிடமிருந்து மட்டுமே 1.1% பரிமாற்ற கட்டணம் பிடிக்கப்படும். இது தவிர ரிசர்வ் வங்கியானது ஜப்பானின் ஹிட்டாச்சி நிறுவனத்துடன் இணைந்து நாடு முழுவதும் யூபிஐ ஏடிஎம்களை திறக்க உள்ளது. அதன்படி ஏடிஎம்களில் உள்ள QR குறியீடை ஸ்கேன் செய்வதன் மூலம் பணத்தை எடுக்க முடியும். ஒருவருக்கு பணம் அனுப்பும் போது முதல் முறையில் 2000 ரூபாய்க்கு மேல் அனுப்ப முடியாது என்ற புதிய விதி விரைவில் அமலுக்கு வரும் என தகவல் வெளியாகியுள்ளது. முதல் முறை பணம் அனுப்பிய 4 மணி நேரத்திற்கு பிறகே அதே நபருக்கோ அல்லது வேறு ஒருவருக்கோ கூடுதல் தொகையை அனுப்ப முடியும் என்ற வகையில் வரவுள்ளன கட்டுப்பாடுகள். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகாத நிலையில் விரைவில் வெளியிடப்படலாம் என கூறப்படுகிறது. இதன் மூலம் யூபிஐ மோசடிகளை தடுக்க முடியும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.